Hi viewers, welcome to Sri Akshaya's Kitchen. இன்றைக்கி நம்ம கிச்சனில் குட்டீஸ்க்கெலாம் பிடிச்ச மாதிரியான ஒரு ரெசிபி தான் பார்க்க போகிறோம். இது ரொம்ப ஹெல்த்தியான ரெசிபியும் கூட. வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த ரெசிபி பண்ணுறதுக்கு மீடியம் சைஸில் இருக்கிற 3 பீட்ரூட் எடுத்து அதோட தோலெல்லாம் சீவிட்டு குட்டி குட்டியாக கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். இதோட 10லேருந்து 15 பேரிச்சம்பழத்தை அதோட விதைகளை நீக்கி எடுத்து வச்சுருக்கலாம். இப்போ இது ரெண்டையும் ஒரு குக்கரில் சேர்த்துட்டு ஒரு டம்ளர் தண்ணி ஆட் பண்ணி 2 விசில் வர வரைக்கும் ப்ரெஷர் குக் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ ப்ரெஷர் ரிலீஸ் ஆனதுக்கப்புறம் ஓப்பன் பண்ணி பார்த்தோன்னா இதோட பீட்ரூட் எல்லாமே நல்லா வெந்திருக்கும். இப்போ இதில் இருக்க தண்ணியை மட்டும் ஃபில்டர் பண்ணிவிட்டு பீட்ரூட்டையும் மிக்சி ஜாரில் ஆட் பண்ணி நல்லா ஸ்மூத் பேஸ்ட்டாக கிரைண்ட் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ வேறு ஒரு பேனில் ஒரு கப் பொடிச்ச வெல்லத்தை ஆட் பண்ணிக்கலாம். இந்த வெல்லத்தோட அளவு பார்த்திங்கன்னா ஒரு 100லேருந்து 150 கிராம் அளவுக்கிட்டே இருக்கும். உங்களோட இனிப்புக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் வெல்லத்தோட அளவை கூட்டியோ குறைச்சோ சேர்த்துக்கோங்க. இந்த வெல்லத்தில் நம்ம பீட்ரூட்டை வேக வச்ச தண்ணியை ஆட் பண்ணி இந்த வெல்லத்தை நல்லா கரைச்சி எடுத்துக்கலாம். இதுக்கு பாகுபதம்லாம் பார்க்க தேவையில்லை, வெல்லம் கரைஞ்சால் மட்டும் போதும். இப்போ கரைச்ச வெல்லத்தை வேற ஒரு பேனில் ஃபில்டர் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ அதோட நம்ம ஆல்ரெடி பேஸ்ட் பண்ணி வச்சுருந்தோம் இல்லையா பீட்ரூட்டு, அதையும் இதோட சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கலாம். இதில் தண்ணி எல்லாமே நல்லா வத்துற வரைக்கும் இதை நம்ம கிண்டி விடணும். ஸோ மூடி போட்டு இதை கிளறி விட்டுங்க. ஏன்னா இது வந்து எல்லா பக்கமும் தெறிக்க ஆரம்பிக்கும். ஸோ மூடி போட்டு அப்பப்போ கலந்து விடுங்க, சிம்மில் வச்சுக்கோங்க. இப்போ தண்ணியெல்லாம் நல்லாவே வத்திருச்சு. இந்த டைமில் ஒரு ஸ்பூன் கீ ஆட் பண்ணிக்கலாம். இப்போ கீ ஆட் பண்ணிவிட்டு கலந்து விட்டோன்னா இது பார்த்திங்கன்னா நல்லா சுருண்டு பாத்திரத்தில் ஒட்டாத அளவு வரும். இதுதான் நம்மளுடைய பக்குவம். இந்த டைமில் நம்ம கொஞ்சமாக லெமன் ஜூஸ் ஆட் பண்ணிக்கலாம். அதாவது ஒரு 5 to 6 drops pole lemon juice add பண்ணிக்கலாம். ஆட் பண்ணிவிட்டு நம்ம நல்லா கலந்து எடுத்தோன்னா நம்மளோட பீட்ரூட் ஜாம் ரெடி. இதில் வந்து நம்ம எந்த ஒரு ஃபுட் கலரோ இல்லை ப்ரிசர்வேட்டிவ்ஸோ எதுவுமே நம்ம ஆட் பண்ணல. ஒன்லி நேச்சுரல் கலர் தான். பாருங்கள், பார்க்கவே எவ்வளோ டெம்டிங்காக இருக்குல்ல. நீங்களும் இதே மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். கிட்ஸ்க்கெலாம் ரொம்பவே பிடிக்கும். ஸ்கூல் ஸ்நாக்ஸ்க்கெலாம் கூட ப்ரெட்டில் இதை வந்து தடவி சாண்ட்விச் மாதிரி கொடுத்து விடலாம். அப்புறம் சப்பாத்தியில் கூட நம்ம ஸ்ப்ரெட் பண்ணி ரோல் பண்ணி கொடுத்து விடலாம். குழந்தைங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். ஸோ இதே மாதிரி நீங்களும் உங்கள் வீட்டில் செஞ்சு பார்த்துட்டு உங்களோட ஃபீட்பேக்கை மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம்.